அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மற்றவர்கள் நமக்கு தரும் துன்பங்கள், மனதில் ஏற்படும் வலிகளை நாம் பிறருக்கு தராமல், நாமும் பிறரிடம் அப்படி நடக்காமல் இருக்க இந்த நிகழ்வுகள் உதவுகின்றன. ஒன்பதாம் வகுப்பு தான் முக்கியமான மாற்றத்திற்கு காரணம். யாரிடமும் நகை, பொருள் இரண்டும் இரவலாக பெறக்கூடாது என்பதை பசுமையாக நினைவில் நிற்கும் அளவிற்கு ஒரு பாடம் நடத்தினார் ஆசிரியர். The last necklace. சுருக்கமாக, கணவனும் மனைவியும் ஓரளவு வசதியுடன் இருப்பார்கள். ஒரு பார்ட்டி வரும். கணவன் ஆடை வாங்கி தருவான் பார்ட்டிக்கு வருவதற்கு. அவள் மிகவும் அழகு. கழுத்தில் அணிவதற்கு தன் தோழியிடம் ஒரு நெக்லஸ் வாங்குவாள். அதை அணிந்து பார்ட்டிக்கு செல்ல அது தொலைந்து விடுகிறது. பிறகு அதே போல் ஒரு நெக்லஸ் வாங்கி தோழியிடம் கொடுத்து விடுகிறாள். 10 ஆண்டுகள் ஆகிறது. கணவனும் மனைவியும் அந்த கடனுக்காக கடுமையாக உழைக்க ஆளே உருத்தெரியாமல் மாறிவிட, ஒரு நாள் வீதியில் இவள் பழைய தோழியை பார்த்து பேச அவளுக்கு இவளை அடையாளமே தெரியவில்லை. பிறகு ஏன் இப்படி மாறிவிட்டாய் என உன்னிடம் வாங்கிய வைர நெக்லஸ் தொலைந்து விட்டது. அதுபோல் ஒன்று வாங்க இன்று வரை உழைக்க வேண்டியது ஆகிவிட்டது. தோழி உடனே அது சாதாரண நெக்லஸ் தான், வைரம் அல்ல என்கிறார். சரியாக கேட்காமல் வாங்கியது ஒன்று, இரவல் வாங்கியது மற்றொன்று. இந்த இரண்டும் இவள் வாழ்க்கையின் எப்படிப்பட்ட மாறுதல். வாசிப்பு அதுதான் இந்த கதையை ஆசிரியர் நடத்தியது மனதில் பதிய யாரிடமும் இரவல் நகை வாங்கியது இல்லை. மற்றொரு கதை மனித மனங்களின் நம்பிக்கை. The last leaf. இது ஓ ஹென்றி எழுதிய சிறுகதை. ஜான்சி மற்றும் சூ இருவரும் நண்பர்கள். நவம்பர் மாதம் ஜான்சி நிமோனியா காய்ச்சல் வந்துவிடுகிறது. அவள் தோழி சூ மிகவும் கவலை அடைந்தாள். அவளை உற்சாகப்படுத்த முயன்றால் முடியவில்லை. ஜான்சி தன் படுக்கையில் படுத்திருக்கும் போது ஜன்னல் வழியாக ஒரு தாவரத்தை பார்க்கிறாள். அது தினமும் இலை உதிர்க்கிறது. கடைசி இலை உதிரும் போது நான் இறந்து விடுவேன் என்று கூறுகிறாள். அதற்கும் அவள் நோய்க்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனாலும் அவள் அப்படி நினைக்கிறாள். கீழே வசித்த வயதான கலைஞரான பெர்மனை அணுகி ஜான்சியின் மனநிலையை விளக்கினாள் ஜூ. விரைவில் பெர்மன் ஜான்சியை பார்க்க வர அவள் உறங்க அப்போது மழை பெய்து கொண்டிருந்தது. செடியில் ஒரு இலை மட்டுமே. பெர்மன் எதுவும் சொல்லாமல் தன் அறைக்கு திரும்ப ஜான்சி உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்கள் வேறு அறையில் உட்காரச் சென்றார்கள். அன்று பலத்த மழை, மேலும் புயல். ஒரே இலை மட்டும் இருந்தது செடியில். அது எந்த நேரத்திலும் விழுந்துவிடும் நிலையில் இருந்தது. பர்மன் எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. அவர் ஜான்சிக்கு ஏதாவது செய்ய முடிவு செய்தார். ஜான்சி உறங்கும்போது அதே செடியின் இலை போல வண்ணம் தீட்ட குளிர் மற்றும் மழை பொழிவு காரணமாக அவர் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து விட்டார். மறுநாள் காலையில் ஜான்சி முந்தைய இரவு பயங்கர புயலுக்கு பிறகு ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார். இலை இருந்தது. கடைசி இலையில் தன் உயிர் பிழைப்பை பொருத்தியது தவறு. ஜான்சி முற்றிலும் குணமாகிவிட்டார். ஜான்சிக்கு உயிர் கொடுக்க கடைசி இலையை வரைந்த அவர் தனது தலைசிறந்த படைப்பை வெற்றிகரமாக வரைந்தார். கிரீன்விச் கிராமத்தில் நடந்ததாக கதை தொடங்கியது. இக்கதை தன்னலம் மறந்து அந்த சிறு பெண்ணின் உயிரை காப்பாற்ற பெர்மன் இலை வரைந்தது. தன் தோழியை காப்பாற்ற சூ படும் பாடு, நட்பின் உயர்வு இந்த கதையில் தெரிகிறது. நெக்லெக்ட் ஆஃப் லிட்டில் திங்ஸ். அதில் சிறிய விஷயமாக இருந்தாலும் சரியாக செய்ய வேண்டும். சிறு சிறு விஷயங்களில் தவறு செய்வதால் வேலை கிடைக்காமல் போகும். அதை அக்கதை உணர்த்தியது. என் பெற்றோர்கள் மற்றும் இக்கதை எதையும் சரியாக செய்ய வேண்டுமென்று என் மனதில் பதிந்தது. நான்காம் வகுப்பு அம்புலி மாமாவில் ஒரு சிறுகதை. இரண்டு பெண்கள் அடுத்தடுத்த வீடுகளில். ஒரு நாள் பக்கத்து கோயிலில் இருக்கும் தேவதை அவர்கள் இருவர் வீட்டிற்கும் வந்து, இரண்டு பெண்களின் வீடுகள் மழையில் இடிந்து விட்டன, உங்களிடம் ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று இருவர் வீடுகளிலும் சென்று கேட்க, ஒரு பெண் தன்னிடம் இருந்தவற்றில் நல்ல புடவை மற்றும் போர்வை கொடுக்க, மற்றொரு பெண் ஒன்றுக்கும் ஆகாத புடவை போர்வை கொடுக்க, மறுநாள் இடியுடன் கூடிய பெருமழை பெய்து இந்த இரு பெண்களின் வீடுகளும் இடிந்து விழுந்துவிட கோயிலுக்கு செல்ல அந்த தேவதை, இது எனக்கு முன்பே தெரியும், அதனால் நேற்று வந்து உங்களிடம் கேட்டேன், அவரவர் கொடுத்ததை அவரவர் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றது தேவதை. இது அப்போது புரியவில்லை. கோவி மணிசேகரனின் கருப்பு முல்லை படித்த பிறகுதான் தெரிந்தது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும். பாவமோ புண்ணியமோ எல்லாமே அப்படித்தான் வந்து சேரும். 100 புண்ணியம் கூட ஒரு பாவத்தை அழிக்க முடியாது. புண்ணியத்திற்கு நமக்கு நல்லதும் பாவத்திற்கு கெட்டதும் நடக்கும். அதனால் இப்போது நாம் யாருக்காவது கொடுக்கும்போது நல்லதை கொடுக்க சொல்கிறது. அதே ஒன்பதாம் வகுப்பு உடற்கல்வி ஆசிரியர் கூறினார், உங்களுக்கு ஒரு டெஸ்ட். நான் கண்ணை மூடிக்கொண்டு செய்வதை நீங்கள் கண்ணை திறந்து கொண்டு செய்ய வேண்டும். சிந்தித்து நன்றாக மறுபடியும் சிந்தித்து அறிவுபூர்வமாக சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் ஒரே குரலில் சிந்திக்காமல் சொல்லிவிட்டோம். அவர் கண்ணை மூடிக்கொண்டு செய்வதை நாம் கண்ணை திறந்து கொண்டு செய்ய முடியாதா என்று. அவர் கண்ணை மூடிக்கொண்டு சிறிது மண்ணை கண்ணின் மீது போட்டுக்கொள்ள, நானும் சில தோழிகள் மட்டும் வீம்புக்காக கண்ணை திறந்து சிறிது மண்ணை போட, ஆசிரியர் நீங்கள் சிந்திக்காமல் செயல்படக்கூடாது என்பதற்காக இப்படி சொன்னேன் என்றார். ஆனால் இன்றும் சில சமயங்களில் அல்ல, பல சமயங்களில் சிந்திக்காமல் செயல்பட்டு வருந்துவது உண்டு. பின்பு அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் என்று. செயல் முடிந்த பிறகு சிந்தித்து என்ன பயன்? முடிந்தது முடிந்தது தானே. அப்போது எல்லாம் பள்ளிக்கு பாடப்புத்தகங்கள் மட்டுமே கொண்டு செல்ல வேண்டும். கைடு அனுமதி கிடையாது.
தமிழுக்கு மட்டும் கோனார் தமிழ் உரை வீட்டில் வைத்து செய்யுளுக்கு மட்டும் விடை படிப்போம். முதல் முதலில் பண்டரிநாதன் என்ற தமிழாசிரியர் மட்டும் செய்யுளுக்கு கோனார் உரையை பயன்படுத்த சொல்லிவிட்டார். அவர் மாற்றலாகி சென்ற பிறகு பிச்சை என்ற தமிழாசிரியர் வந்தார். அவர் கோனார் தமிழ் உரையை வேண்டாம் என சொல்ல, எங்கள் தமிழ் சார் செய்யுளுக்கு அதுதான் என்றார். நீங்கள் இப்படி சொல்கிறீர்களே என்றேன். உங்கள் தமிழ் சாரா? அப்பா அவரிடமே சென்று கேளுங்கள். அப்ப நான் என்று சொல்லி சென்று விட்டார். மதியம் சாப்பிடும்போது செய்யுளுக்கு என்ன செய்வதடி, செய்யுள் கேள்வி பதில் எப்படி எழுதுவது, நம்ம தமிழ் சார் தான் இப்படி சொல்லிவிட்டாரே என்றேன். அதை கேட்டவர், இப்போது யாரை சொன்னாய் என்க, உங்களைத்தான். எங்களுக்கு பாடம் நடத்திய அனைவரும் வேறு பள்ளிக்கு மாற்றலாகி சென்று விட்டாலும் நாங்கள் எங்கள் சார் என்றுதானே சொல்வோம் என்க. அவர்தான் பிறகு என்னையும் பிற மாணவ மாணவியரையும் திருவையாறு அரசர் கல்லூரியில் சேர்க்கிறேன் என்க. நான் மட்டும்தான் சேர்ந்தேன். 9ஆம் வகுப்பு படிக்கும்போது மறுபடியும் ஹைதராபாத் போகலாம் என்று எங்கள் வீட்டில் முடிவெடுக்க, முதலில் டெல்லி போய் எங்கள் அனைவரின் படிப்பும் கெட்டுவிட்டது என்க. என் அம்மாவும் மாமாவும் போய் பார்த்து சரியாக வந்தால் போகலாம் என எங்களை அக்காவை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அம்மாவும் மாமாவும் ஹைதராபாத் சென்றார்கள். கொஞ்ச நாட்கள் தான். மார்கழி பனியோ என்னவோ அப்பாவிற்கு டைபாய்டு வந்துவிட்டது. டைபாய்டு என எங்களுக்கு தெரியவில்லை. இத்தனைக்கும் சித்தப்பா டாக்டரை வீட்டிற்கு கூட்டி வந்துதான் காண்பித்தார். எங்கள் அம்மாவிற்கும் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறவில்லை. அம்மாவுக்கு ஏதோ உள் உணர்வு உறுத்த ரயிலுக்கு மட்டும் பணம் கொடுங்கள் என்று கேட்டு வந்துவிட்டார். 4 நாட்கள் தான். பொங்கலுக்கு மறுநாள் இரவு இறந்து விட்டார். எங்களிடம் சரியான விழிப்பு உணர்வு இல்லை. பட்டீஸ்வரத்தில் நல்ல மருத்துவமனை இருந்தும் எங்களிடம் விழிப்புணர்வு இல்லாததால் என் தந்தையை காப்பாற்ற முடியவில்லை. அப்பா இறந்த அன்று பட்டீஸ்வரம் பட்டாமணியார் வீட்டில் தான் உதவி செய்தார்கள். உணவு மற்ற செலவுகள் எல்லாம் செய்தார்கள். அப்போது கந்தசாமி பாண்டியன் கோயிலில் ஆபீசர். அவர் உங்களுக்கு இருக்க வீடு வேண்டுமே, அதனால் என் அண்ணனை கோயிலில் வேலை பார்க்க சொன்னார். இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒருவர் மனதில் கருணையும் அன்பும் இருந்தால் ஒரு குடும்பமே மகிழ்வுடன் வாழும். கொஞ்ச நாட்கள் தான். விதி எப்படி எங்களை உருட்டி உருட்டி விளையாடுகிறது. பிறகு கந்தசாமி பாண்டியன் மாற்றலாக வேறொரு ஆபீசர் வந்தார். நான் எப்போதும் நல்லவர்களின் பெயர்களை மட்டுமே குறிப்பிடுவேன். தீமை செய்தவர்களின் பெயர்களை குறிப்பிடுவது இல்லை. அந்த ஆபீசரின் வீட்டில் அவர்கள் பிள்ளைக்கு ஸ்வீட் செய்ய சொன்னார்கள். பாதி செய்து கொண்டிருக்கும் போது மாமாவின் பெண் சிறு வயதில் இறந்த செய்தி வர எப்படி ஸ்வீட் செய்ய மனம் வரும்? அதனால் பாதியில் சொல்லிவிட்டு சென்றுவிட, கோயிலில் வேலை செய்யக்கூடாது, காலையில் சாவியை வைத்து விட வேண்டும் என்று அந்த ஆபீசரின் மனைவி கூறிவிட்டார்கள். ஒருவரின் கருணை கந்தசாமி பாண்டியன் ஆபீசரால் ஒரு குடும்பத்திற்கே குடியிருக்க வீடு. அதே வீட்டை ஒரு கருணையற்ற ஒரு பெண்ணினால் அவ்வீட்டை காலி செய்து விட்டோம். அது பெரிய வீடு. இந்த நிகழ்வு இப்போது என் வீட்டிற்கு உதவி செய்ய வருபவர்களிடம் அவர்கள் வீட்டில் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் கேள்வி கேட்காமல் அனுப்பச் சொல்கிறது.
பட்டாமணியார் வீட்டில் என் அம்மாவும் அக்காவும் உதவிக்கு போக பட்டீஸ்வரத்திலிருந்து சிறிது தூரத்தில் நாங்கள் தங்குவதற்கு இடம் தந்தார்கள். 2.5 வருடங்கள் அப்படி ஓடியது. ஒருவாறு 11ஆம் வகுப்பு வந்தது. அறிவியல் ஆசிரியர் கோவிந்தசாமி சார் சென்றுவிட கொஞ்ச நாட்கள் அறிவியலுக்கு ஆசிரியர் இல்லை. 2 மாதங்கள் சென்று புதிதாக ஒரு அறிவியல் ஆசிரியர் வந்துவிட்டார். ஒரே நாளில் 3 பாடங்கள் நடத்தி எழுதி வரச் சொல்ல 2 பாடங்கள் மட்டுமே எழுத முடிந்தது. அப்போது மண்ணெண்ணெய் விளக்குதான். அதற்கு மேல் எழுத முடியவில்லை. மறுநாள் வகுப்பில் 3 பாடங்கள் எழுதாதவர்கள் அனைவரும் எழுந்தோம். நானும் இன்னொரு பெண்ணும் மட்டும் 2 பாடங்கள். கடைசி பெஞ்சிலிருந்து குட்டு போட சொல்ல அந்த பெண் 2 பாடங்கள் எழுதியதால் குட்டு போட சொல்லவில்லை. கடைசியாக நான் குட்டு போட சொல்ல நானும் தானே 2 பாடம் எழுதியுள்ளேன் என கூற அவள் நன்றாக படிப்பாள், நீ படிப்பாயா என சொல்ல எங்கள் வகுப்பில் 9 பெண்கள் 6 ஆண்கள். 11ஆம் வகுப்பில் அதில் அந்த பெண் மட்டும் 2ஆம் ஆண்டில் படிப்பவள். எனக்கு அழுகையும் கோபமும். ஏனெனில் ஆசிரியரிடம் அடியோ திட்டோ வாங்கியதே இல்லை. சார், எல்லா சாரையும் கேளுங்கள், தலைமை ஆசிரியரும் கேளுங்கள், யார் படிப்பார்கள் என்று இப்போது வந்த உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டு அமர்ந்து விட்டேன். அவர் தலைமை ஆசிரியர் கேட்டு நான் தான் வகுப்பில் முதல் என்று தெரிந்து கொண்டு விட்டார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால் நான் படிப்பையே விட்டு நின்றிருப்பேன். ஏனெனில் நான் அந்த ஆசிரியரிடம் பேசுவதே இல்லை. அரையாண்டு தேர்வு வந்தது. என்னுடைய அறிவியல் பேப்பரில் மதிப்பெண்களை குறைத்து போட்டு ராஜ்குமாரா பழனிவேலா தெரியவில்லை, மொத்த மதிப்பெண்ணில் 2 மதிப்பெண்கள் அவர்களுக்கு கூட வரும்படி போட்டுவிட்டார். நான் அறிவியல் தாளை எடுத்துக்கொண்டு அவரிடம் பேசாமல் என்னுடைய பேப்பரை மட்டும் காட்ட, பேசு, உனக்கென்ன இந்த வயதில், தெரியாமல் சொல்லியதற்கு இவ்வளவு வருத்தப்படுகிறாய், பேசு போடுகிறேன் என்றார். 2 நாட்கள் நான் பள்ளிக்கு செல்லவில்லை. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. தமிழாசிரியர் வீட்டிற்கு வந்து ஏன் பள்ளி வரவில்லை, பொதுத் தேர்வில் அவரா பேப்பர் திருத்தப் போகிறார் என சொல்லி பள்ளி வர வைத்தல். பொதுத் தேர்விலும் ஒரு குழப்பம். 11ஆம் வகுப்பு ஆரம்பித்து நாங்கள் 3வது செட். 2 வருடமும் பெண்கள் தேர்ச்சி பெறவில்லை. ஒரு தடவை தட்டினால் 3 தடவை தட்டும் என்று தோழிகள் பயம். அதுவும் ஒரு மூட நம்பிக்கைதான். இருப்பினும் என்ன செய்வது? ஆனால் நாங்கள் தேர்வில் பெண்கள் வெற்றி பெற்றோம். பள்ளியில் முதலிடம் பெற்றேன். இதற்கிடையில் 9ஆம் வகுப்பிலிருந்து தேர்விற்கு முதல் நாள் என்னுடைய புத்தகங்களை எடுத்துக்கொள்வது, பாடக்குறிப்பு நோட்டை எடுத்துக்கொள்வது என தோழிகள் செய்துவிட்டனர். அதை எடுப்பதால் மட்டும் மதிப்பெண் குறைந்து விடுமா என்ன? நாங்கள் 3 பேர் மட்டுமே ஒன்று போல் எழுதியிருப்போம். அழுது கொண்டே அவர்கள் வீட்டுக்கு சென்று எழுதி வருவேன். ஆனால் பள்ளியில் நடப்பதை பற்றியோ ஆசிரியர்கள் பற்றியோ வீட்டில் ஒன்றும் கூற மாட்டேன். தோழிகள் இப்படி தேர்வின் போது எடுத்துக்கொள்கிறார்களே என்ற வருத்தம்.
இறுதியில் கண்டுபிடித்தேன். ஆனால் யாரிடமும் இன்று வரை யார் என்று நான் கூறவில்லை. அவள் தேர்விலும் தோல்வி. அவர்கள் அம்மா என்னை தேர்வில் காட்டவில்லை என்று கேட்டார்கள். நான் என்ன செய்ய முடியும்? 3 வருஷம் முன்னால் இருப்பவர்களுக்கு. தேர்வில் வெற்றி பெற்றவுடன் தமிழாசிரியரும் அறிவியல் ஆசிரியரும் என்னை கூப்பிட்டு, மேலே என்ன செய்யப் போகிறாய்? அறிவியல் ஆசிரியர் TSR powder கம்பெனியில் வேலையில் சேர்த்து விடுகிறேன் என்றார். உங்கள் வீட்டில் கஷ்டம் உதவியாக இருக்கும் என்றார். தமிழாசிரியர் பிச்சை அவர்கள் எப்போதும் அவள் நன்றாக இருக்க வேண்டும், திருவையாறு அரசர் கல்லூரியில் சேர்த்து விடுகிறேன் என்றார். என்னால் இருவருக்கும் பிரச்சனை. தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்கள் அம்மாவை கூப்பிட்டு விடுங்கள், கேட்கலாம் என்றார். அம்மாவை கேட்க அவள் கல்லூரியில் படிக்கட்டும், அவள் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். அந்த நொடி, அந்த ஒரு நொடி தமிழ் சாரும் என் அம்மாவும் எடுத்த முடிவால் இந்த நொடி வரை யாரிடமும் கையேந்தாமல் வாழ ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று வாழ்கிறேன். என்னுடன் படித்தவர்களையும் சேர்த்து விடுகிறேன் என்றுதான் கூறினார். ஆனால் மற்றவர்கள் சேரவில்லை. ஒரே ஒரு வார்த்தை, ஒரு முடிவு, சரியான முடிவு. அது இறைவனின் வரம். பட்டீஸ்வரம் வாழ்க்கையும் அத்துடன் முடிய திருக்கருகாவூர் வந்துவிட்டோம். கருகாத்த நாயகி எங்களையும் காக்க அங்கு வரச் சொன்னாள் போலும். திருவையாறு அரசர் கல்லூரி என்னை அன்புடன் வரவேற்றது. அதற்கு முன் சிலர் அவர் பெண் தேர்வில் தோல்வி, 4 வருடம் பெண் பிள்ளை ஹாஸ்டலில் விடுவீர்களா? பெண் பிள்ளை சம்பாதித்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது கேவலம். அப்போதே வேலை கிடைத்த மாதிரி. எங்கள் வீட்டில் நன்றாக சாப்பாடு உண்டு, சாப்பாடுக்கு இல்லாதவர்களுக்கு படிப்பு வருகிறது. இப்படி எல்லா வார்த்தைகளும் வந்து விழுந்தன எட்டிக்காயாக. அவ்வளவையும் மீறி கல்லூரியில் சேர்த்துவிட்டு என் அம்மா மிகவும் அழ, நானும் அழ, மேனேஜர் என்னம்மா உங்கள் பெண்ணை கல்யாணம் செய்து அனுப்புகிறீர்கள், படிப்பதற்கு தானே என்று கூறினார். ஆனாலும் வீட்டை விட்டு பிரிந்து ஹாஸ்டல் என்பது மிகவும் கஷ்டம். ஆனால் ஒரு சிலருக்கு மிகவும் மகிழ்ச்சி. அரசர் கல்லூரியில் முதல் வருட மாணவியருக்கு ஆற்றங்கரை அறை. இத்தனை வருடங்களாகியும் ஆற்றங்கரையில் அமைந்து இருந்தாலும் எவ்வளவு தொழில்நுட்பத்துடன் அந்த அறைகள் கட்டப்பட்டுள்ளன. தூண்களும் வழவழப்புடன் பெரிய பெரிய தூண்கள். அப்போது தொழில்நுட்பம் அப்படி. அக்கறை தொழிலை மிகவும் மதித்ததால் பழைய கட்டடங்கள் நன்றாக இருக்கிறது. தபால்காரன் தங்கை படத்திலும் கவியரசர் கரிகாலன் கட்டி வைத்தான் கல்லணை பாடலில் எத்தனையோ நூற்றாண்டு சென்றது, அணை பழுதில்லாமல் காலங்களை கடந்தது என்று வரும். அப்போது உள்ள வேலைகள் அப்படி. ஆற்றில் தண்ணீர் ஓடுவது போல் எங்கள் கண்களிலும் வீட்டை பிரிந்ததால் கண்ணீர்தான். மேலே மாடியில் வகுப்புகள் நடக்கும், கீழே நாங்கள் தங்கும் அறை. இங்கிருக்கும் தமிழ் போல் எளிதாக இருக்கும் என்று நினைத்தோம். நாங்கள் முதல் ஆண்டு.
11ஆம் வகுப்பு முடிந்து 2-3 ஆண்டுகள் கழித்து சேர்ந்தவர்களும் உண்டு. அவர்கள் நடந்து நடந்து படிப்பார்கள் நிறைய நேரம். எங்களுக்கு அவர்களை பார்த்தால் நாம் எப்படி படிப்போம் என்று பயமாக இருக்கும். ஒரு அறைக்கு 6 பேர். எங்கள் அறையில் சுந்தரி மட்டும்தான் நிறைய நேரம் படிப்பாள். இரண்டாம் ஆண்டு ஒரு தேர்வு. அதில் தேர்ச்சி அடைந்தால்தான் மூன்றாம் ஆண்டு. நாங்கள் 5 பேரும் ஒன்றாக அமர்ந்து சீக்கிரமாக படித்து விடுவோம். தேர்வுக்கு 2 நாள் முன்பு ஹாஸ்டல் வார்டன் அறையில் அரிஷ்டம் அழைக்கிறது ஒளிச்சித்திரம் கேட்டுக்கொண்டு இருந்தேன் நான் மட்டும். இந்த அறையில் உள்ள யாரும் அடுத்த வருடம் வரமாட்டார்கள் என்று கூற நாங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்றோம். படிப்பும் சரி, பழக்கமும் சரி. சிலரிடம் பல வருடம் பழகியும் வராத அன்பு ஒரு சிலரிடம் சீக்கிரமாக நட்பு வளர்ந்துவிடும். படிப்பும் அப்படித்தான். நேரத்தை கணக்கிடாமல் எப்படி படிக்கிறோம் என்பதை வைத்துதான். கல்லூரியிலும் பேச்சு போட்டி, பட்டிமன்றங்கள், பாரதியார் மற்றும் திருக்குறள் பற்றி பேசி பரிசு பெற்றது உண்டு. கல்லூரி தாண்டி ராஜராஜ சோழன் சதய விழாவிற்கு எங்கள் கல்லூரியில் சென்று பரிசு பெற்று வருவார்கள். நான் போனது இல்லை. கல்லூரியில் ஆடல், பாடல், நாடகம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டது உண்டு. சண்முகானந்தம் சார் முதல்வராக இருந்தார். கம்பராமாயண பாடல்கள் நடத்திவிட்டு மீதி பாடல்களை நீங்கள் நடத்துகிறீர்களா என்றார். ஆண்களில் 4-5 பேர் நடத்த பெண்களில் நானும் மங்கையும். மங்கைக்கு முதல் நாள் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அவள் முழு உடல்நிலை சரியில்லாமல் போக அவள் முழு பாடலையும் 10 பாடல்கள் நடத்த முடியவில்லை. என்ன காரணம் என்று கேட்டு அவள் முன் வந்ததற்கு ஒரு பாராட்டு கூறியிருக்கலாம். இறுதியாக களத்தில் நான். பள்ளியில் பெற்ற பயிற்சி பெரும்பாலும் துணை பாடங்கள் படித்தல், பாடல்களுக்கு பொருள் கூறி விளக்குதல், கணிதம் கரும்பலகையில் எழுதி விளக்குதல். எங்கள் வரலாற்று ஆசிரியர் ரங்கநாதன் சார் புத்தகங்களை பார்க்கவே மாட்டார். மனதில் பதியும்படி நடத்துவார். அதனால் 10 பாடல்களையும் மனப்பாடம் செய்து பொருள் விளங்கும்படி நடத்துவது எளிதாக இருந்தது. கல்லூரியின் முதல்வர் பெண்களுக்கும் சிறப்பாக நடத்தும் திறமை இருக்கிறது, முன்வந்து நடத்த தயக்கம் உள்ளது என்று பாராட்டினார். என் அன்பு தோழி இன்று மட்டும் உன்னை பாராட்டாமல் இருக்கட்டும் என்றார். என்னை விட என் தோழி பானுவுக்கு தான் நான் பாராட்டு பெற்றதில் நிறைய மகிழ்ச்சி அடைந்தாள். நிறைய புத்தகம் படித்ததும் பள்ளிகளில் பல போட்டிகளில் கலந்து கொண்டதும் இங்கு கல்லூரியிலும் போட்டிகளிலும் கலந்து கொள்ள வைத்தது. நன்றி, வணக்கம். தொடரும்.